ஏர் இந்திய விமான விபத்து பற்றி இத்தாலிய நாடு ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டுள்ளது. ஏர் இந்திய விமான விபத்து விமானி உள்நோக்கத்துடன் செய்ததாக இத்தாலி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏர் இந்திய விமான விபத்து குஜராத் மாநிலத்தில் இருந்து கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மருத்துவக் கல்லூரி விடுதியின் கட்டடத்தில் விழுந்து விபத்தை சந்தித்தது. இந்த விபத்தில் விமானிகள், பயணித்த பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் உட்பட்ட இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைக்க மற்றவர் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்ததை யாவரும் அறிவீர்கள். இந்த விமான விபத்து தொடர்பாக இந்தியா விமான விபத்து புலனாய்வு பணியகம் விசாரித்து வருகிறது. முதல்கட்ட அறிக்கையில் கடந்த ஆண்டு வெளியிட்ட முதல்கட்ட அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானத்தின் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகள் ரன் ஓன் இலிருந்து கட் அப் நிலைக்கு நகர்த்தப்பட்டதாக கூறியது. விமானியின் அரை குரல் பதிவில் விமானி ஒருவர் மற்றவரிடம் ஏன் எரிபொருளை துண்டித்தீர் என்று கேட்பது கேட்கிறது. மற்ற விமானிதான் அவ்வாறு செய்யவில்லை என்று உள்ளதாக தெரிவித்திருந்தது. இதனால் விமானி எரிபொருள் சுவிட்சை அணைத்ததே விபத்துக்கு காரணம் என அமெரிக்கா ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களிலும் தகவல் வெளியானது. ஆனால் மத்திய அரசு இதற்கு மறுப்பு தெரிவித்தது. விமான விபத்துக்கு விமானியை குற்றஞ்சாட்டுவதாக விமானிகள் சங்கம் கண்டனம் தெரிவித்தன. மேலும் விமானி விமானி சுமித் சபர்வாலின் தந்தை இது குறித்து சுதந்திரமான விசாரணை நடத்த வேண்டும் என உச்ச நீதிமன்றத்தை நாடினார். இந்த நிலையில் இத்தாலியைச் சேர்ந்த கொரியர் டீல் சீரியா என்ற செய்தித்தாள் விமான விபத்து தொழில்நுட்ப கோளாறு நடைபெறவில்லை, மாறாக விமானி உள்நோக்கத்துடன் என்ஜினுக்கு எரிபொருள் செல்லும் சுவிட்சை நிறுத்தியதாகவே விமானம் விபத்துக்கு உள்ளதற்கான காரணம் என அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட முப்பத்தி ரெண்டு வினாடிகளில் அதன் எரிபொருள் சுவிட்சுகள் கையால் அணைக்கப்பட்டுள்ளன. இதனால் என்ஜின்கள் இயங்காமல் போயுள்ளன. இது ஒரு தற்செயலான தவறு அல்ல, திட்டமிட்ட செயல் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. வாஷிங்டனில் ஆய்வு செய்யப்பட்ட விமானத்தின் காக்பிட் குரல் பதிவு தரவுகள் மூலம் விமானி சுமித் என்ஜின்களை அணைத்ததாக தெரிய வந்துள்ளது. அவர் மன அழுத்தத்தில் இருந்தது விபத்து நடந்து ஒரு மாதத்துக்கு பின்னரே தெரிய வந்தது என கூறப்பட்டுள்ளது. மேலும் போயிங் எழுநூற்றி எண்பத்தேழு ட்ரீம்லைனர் ரக விமானத்தில் இரண்டு இன்ஜின்களும் ஒரே நேரத்தில் இயந்திர கோளாறு காரணமாக செயலிழக்க வாய்ப்பு இல்லை என்று அமெரிக்கா நிபுணர்கள் உறுதியாக தெரிவித்துள்ளனர். அதேவேளை இந்த சம்பவம் குறித்து டெல்லி தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது போல் தெரிகிறது என்று யூகத்தை தெரிவித்துள்ளது. இது குறித்து இந்திய விமான நிறுவனங்கள் சுற்றுலா மற்றும் வர்த்தகத்தில் அதிக முதலீடு செய்யும் ஒரு நாட்டின் பிம்பத்தை சேதப்படுத்தும் அபாயம் இருப்பதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தின் வீழ்ச்சிக்கு விமானிகள் ஒருவர்தான் காரணம் என்பதை ஒப்புக்கொள்வது ஒரு மதிப்புமிக்க தியாகமாக பெருகிய முறையில் பார்க்கப்படுகிறது என்று ஒரு வட்டாரம் விளக்குகிறது என தெரிவித்துள்ளது. இறுதி அறிக்கை பழி சுமத்துவதற்காக எழுதப்படவில்லை என்றும் விமானம் போக்குவரத்து மேம்பாட்டுக்கு உதவுவதற்காகவும் முடிந்தவரை பூஜ்ய விபத்து வீதத்தை அடையும் நோக்கில் எழுதப்பட்டுள்ளது என்று கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளதாக நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்கள். இறுதி அறிக்கையின் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய பகுதி பரிந்துரைகள் பரிவாக இருக்கும் என்று வட்டாரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது.